அனைவருக்கும் வணக்கம். Kilampakkam, சென்னையில் Kilampakkam பேருந்து நிலையம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாளாக வந்துட்டு கட்டிக்கிட்டு இருந்தாங்க. ரீசெண்டாக கட்டி முடித்தாலும் திறக்கிறதுக்கு நேரம் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. இடையில புயல் வந்து மழையெல்லாம் பாதிப்படைஞ்சிருச்சு. ஸோ அதனால் நாட்கள் வந்து பார்த்திங்கன்னா தள்ளி தள்ளி போயிட்டே இருந்துச்சு. இன்றைக்கி டிசம்பர் 30ஆம் தேதி மாண்புமிகு நம்மளுடைய தமிழக முதலமைச்சர் அவர்கள் ஸ்டாலின் அவங்க வந்து பார்த்திங்கன்னா அந்த பஸ் ஸ்டாண்டை திறந்து வச்சுட்டாங்க. ஸோ பஸ் ஸ்டாண்டை திறந்து வச்சுட்டு அவங்க போயிட்டாங்க. அதுக்கப்புறம் போக்குவரத்து துறை அமைச்சராக இருக்கிற சிவசங்கர் அவர்கள் பேட்டி கொடுத்தாங்க. ஸோ அவங்க சொன்ன அப்டேட் தான் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பேர் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா அவர்லாம் சொல்ல போகிறாரு பஸ்ஸுகள் எப்படி இயக்க போகுது அப்படின்னு. குறிப்பாக எஸ்சிடிசி அந்த விரைவு போக்குவரத்து எல்லாமே பேருந்துகள் எல்லாமே வந்துட்டு பார்த்திங்கன்னா கிளாம்பாக்கத்துலேருந்து தான் கிளம்புன்னு சொல்லிட்டாங்க. இன்னைக்கு படி என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா தென் மாவட்டங்களுக்கு போகக்கூடிய அனைத்து பேருந்துகளுமே வந்து போகுது கோயம்பேட்டில் கிளம்பி Kilampakkam பேருந்து நிலையத்துக்குள்ளே வந்துட்டு போகும். ஆனால் நாளையிலேருந்து அப்படி வராது. கிளம்புறதே வந்து பார்த்திங்கன்னா கோயம்பேடு கிடையாது, கிளாம்பாக்கத்துலேருந்து தான் கிளம்பவே செய்யும். ஸோ அதனால் கோயம்பேடு போய் ஏமாற வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. தென் மாவட்டங்கள் அப்படின்னா அதாவது நாகர்கோவில், திருநெல்வேலி, கன்னியாகுமரி, இந்த பக்கம் செங்கோட்டை எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த பேருந்துகள் எல்லாமே நாளையிலேருந்து நம்ம Kilampakkam பேருந்து நிலையத்துலேருந்து தான் கிளம்பும். ஆனால் மதுரைக்கு நீங்கள் வரணும் அப்படின்னா பொங்கல் வரைக்கும் நீங்கள் கோயம்பேட்டிலேருந்தே ட்ராவல் பண்ணிக்கலாம். மதுரை, கும்பகோணம், விழுப்புரம் உள்ளிட்ட ஒரு 6 போக்குவரத்து கழக பேருந்து மட்டும் வந்து பார்த்திங்கன்னா கோயம்பேட்டிலேருந்து பொங்கல் வரைக்கும் இயக்கப்படும் சொல்லிட்டாங்க. ஸோ நான் மதுரை வரைக்கும் மட்டும் தான் நான் போக போகிறேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கோயம்பேட்டிலேருந்து ட்ராவல் பண்ணிக்கலாம். இல்லை நான் ஸ்ட்ரைட்டாக நாகர்கோவில், நான் ஒரே பஸ்ஸில் நாகர்கோவில் போகணும், ஒரே பஸ்ஸில் திருநெல்வேலி போகணும்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் Kilampakkam வந்து தான் ஆகணும். மற்ற ஆம்னி பேருந்துகளுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து Kilampakkam பேருந்து நிலையத்திலேருந்து தான் வந்து கிளம்ப போகுது. ஸோ இந்த விஷயம் தெரிஞ்சுக்கோங்க. மற்றபடி ஒரு சேஞ்சஸ் கிடையாது. இன்னொரு விஷயம், நம்ம இப்போ இங்கேருந்து போகிறோம் அப்படின்னா நமக்கு கிளாம்பாக்கத்தோட ஸ்டாப் ஆயிரும். ஆனால் அதுக்கப்புறம் சிட்டிக்குள்ளே போகிறதுக்கு ரயில் வசதிகள் வந்து கிடையாது. எஸ்பெஷலாக வந்து பார்த்தோம்னா நமக்கு மெட்ரோ ட்ரெயின் வந்து கிடையாது, ஏர்போர்ட் வரைக்கும் தான் இருக்குது. அதே மாதிரி மின்சார ரயிலும் கிடையாது, கிளாம்பாக்கத்துக்கு கிடையாது, பக்கத்தில் வண்டலூர்லேருந்து இருக்குது. ஸோ அதை பிடிச்சி நீங்கள் சிட்டிக்குள்ளே போய்க்கலாம். அப்படி இல்லை அதெல்லாம் கஷ்டமாக இருக்கும் அப்படின்னா சிஎம்டிஏ என்ன முடிவெடுத்திருக்காங்க அப்படின்னா இப்போ ஒரு அறிக்கை விட்டுருக்காங்க. அதாவது டெய்லி ஒரு 4000 நடைன்னு சொல்கிறாங்க. அதை சென்னை சிட்டிக்குள்ளே பல ஏரியாக்கள் முக்கியமான பகுதிகளுக்கு ஏகப்பட்ட பேருந்துகளை வந்து மாநகர பேருந்துகளை இயக்க போகிறாங்க. குறிப்பாக தாம்பரத்துக்கு வந்துட்டு நிமிடத்துக்கு வந்து 2 நிமிடத்துக்கு ஒரு பேருந்து விட போகிறாங்க. இண்டிக்கு 3 நிமிடத்துக்கு ஒரு பேருந்து, கோயம்பேடுக்கு அதிக பஸ்ஸுகள், பாரிமுனை, அதுக்கப்புறம் பீச் அப்படின்னு ஏகப்பட்ட ஏரியாக்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பல பேருந்துகள் விடுறாங்க. நம்ம இங்கேருந்து போகிறதுனால மாநகர பேருந்துகளை பயன்படுத்தி தான் ஆகணும், வேறு வழியே கிடையாது. காரணம், அங்கேருந்து நம்ம ஆட்டோவோ காரோ பிடிச்சி போகிறோம் அப்படின்னா அதுக்கு உண்டான காஸ்ட் வந்து அதிகம். கிட்டத்தட்ட 50-55 கிலோமீட்டர் வரும் அங்கேருந்தே. ஃபஸ்ட்டு மெயினாக பஸ்ஸு யூஸ் பண்ணிக்கோங்க. காசு இருந்தால் மட்டும், அவசரம் தேவைப்படுறதா மட்டும் இந்த ஆட்டோ அந்த கார்லாம் யூஸ் பண்ணுவாங்க. நமக்கு வந்து பார்த்திங்கன்னா பஸ்ஸு தான் வந்து நமக்கு ஒரு காசும் கம்மியாக இருக்கும், டிராஃபிக் கம்மியாக இருக்கும்னு சொல்கிறாங்க. காரணம், அங்கேருந்து இந்த விரைவு பேருந்துகள் சென்னை சிட்டிக்குள்ளே போகிற பேருந்துகள் எதுவுமே வராது. கோயம்பேடு வரைக்கும் இந்த ஆம்னி பேருந்துகளும் கவர்மெண்ட் பேருந்துகளும் தான் அடக்கிட்டு போகும், ஃபுல்லாக அடைச்சிட்டு போயிட்டு இருக்கும். ஆனால் இதுக்கப்புறம் அப்படி கிடையாது. ஸோ டிராஃபிக்கும் கம்மியாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. மற்றபடி வந்துட்டு இந்த ஓசூர், அதுக்கப்புறம் பெங்களூரு, அதுக்கப்புறம் ஈசிஆர் வழியாக பாண்டிச்சேரி போகிற பேருந்துகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வழக்கமாக கோயம்பேடுலேருந்து தான் போகும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ இந்த நடைமுறை வந்துட்டு இன்னையிலேருந்தே வந்து அங்கே நடைமுறைக்கு வந்துருச்சு. இதுக்கப்புறம் சென்னைக்கு போகணும்னு நினைக்கிறவங்க டேரெக்டாக சிட்டிக்குள்ளே போகணும் அப்படின்னா ட்ரெயின் மட்டும் தான் போக முடியும். அப்படி இல்லை அப்படின்னா பஸ்ஸில் போகிறவங்க கிளாம்பாக்கம் தான் வழி, வேறு வழி கிடையாது. இன்னுமே நான் ரொம்ப பேர் வந்து பார்த்திங்கன்னா கோயம்பேட்டை பார்க்கவே மாட்டோம் அப்படிங்கிறத உண்மை. ஸோ கோயம்பேடுக்கு அனைவரும் பாய் பாய் சொல்ல வேண்டிய நேரம் தருணம் இன்றைக்கே வந்துருச்சு.